வந்தவாசி விவசாய பெருமக்களுக்கு இனிய வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ஏழாம் தேதி நம்ம வந்தவாசி கமிட்டியில் வேளாண் விளைபொருட்களுடைய விலை நிலவரத்தை பார்க்கலாம். மகேந்திரா நெல் குறைந்தபட்ச விலை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி பதினைஞ்சும் உயர்ந்த விலை ஆயிரத்தி எட்நூற்றி பதினைஞ்சு வரைக்கும் விலை போயிருக்கிறது. ஏடிடி முப்பத்தேழு அதாவது குண்டு நெல் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி மூணு குறைந்தபட்ச விலையாகவும் அதிகபட்ச விலை ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தாறு ரூபாய்க்கும் போயுள்ளது. கோ ஐம்பத்தி ஒன்று குறைந்தபட்ச விலை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஏழு, அதிகபட்ச விலை ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஏழு. ஆர்என்ஆர் நெல் குறைந்தபட்ச விலை ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தொம்போது, அதிகபட்ச விலை ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூன்று. பொன்னின் நெல் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச விலை ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தொன்பது ரூபாய்க்கும் அதிகபட்ச விலை ரெண்டாயிரத்தி முந்நூற்றி பத்தொம்பது ரூபாய்க்கும் விலை போயுள்ளது. மேலும் பிபிடி நெல் குறைந்தபட்ச விலை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தைந்தும் அதிகபட்ச விலை ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஒன்பது ரூபாய். மேலும் உளுந்து அதாவது ஒரு மூட்டை நூறு கிலோ குறைந்தபட்ச விலை ஆறாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கும் அதிகபட்ச விலை ஏழாயிரத்தி முந்நூற்றி எழுபது ரூபாய்க்கும் விலை போயுள்ளது. மீண்டும் நாளை விலைப்பட்டியலில் சந்திப்போம். நன்றி.